அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துக்கான முதல் பதிவு இது. நாளைக்கு நமக்கு புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தோட முதல் நாள், அதாவது ஜனவரி மாசத்தோட முதல் நாள். ஒரு மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய சூட்சமமான விஷயங்கள் அந்த மாசம் ஃபுல்லா செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கைய நமக்கு அமைச்சு கொடுக்கும். அந்த வகையில வருஷத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய சூட்சமங்கள் அந்த வருஷம் ஃபுல்லாவே நமக்கு வளமான ஒரு வாழ்க்கைய ஏற்படுத்தி கொடுக்கும், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தோட முதல் நாள். இந்த நாள்ல நம்ம வளமான வாழ்க்கைக்கு நாம செய்ய வேண்டிய சின்ன சின்ன சூட்சமமான பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜனவரி மாசம் முதல் நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தோட முதல் நாள் புதன்கிழமை. பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய புதன்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த வருடத்தோட முதல் நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய சூட்சமமான பரிகாரங்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நாளைய நாள்ல நாம வாங்க வேண்டிய பொருட்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பொருட்களை நாளைய நாள்ல முதல் செலவா நீங்க வாங்குங்க. அதாவது நாளைய நாள்ல ராகு காலம் இல்லாத, யமகண்டம் இல்லாத எந்த நேரத்துல வேணாலும் இப்ப நான் சொல்ல போற பொருளை நீங்க வாங்கலாம். ஆனா மற்ற பொருட்களை வாங்குறதுக்கு முன்னாடி, அதாவது மற்ற செலவுகளை நாளைய நாள்ல நீங்க செய்யறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை உங்களால முடிஞ்ச பொருளை நீங்க வாங்கினா கூட போதுமானது. இதுவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வளமான ஒரு வாழ்க்கைய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கல்லுப்பு. இந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. நம்ம வீட்டுக்குள்ள மகாலட்சுமி தாயார கூட்டிட்டு வர்ற மாதிரி இந்த கல்லுப்ப முதல்ல வாங்கி உங்க வீட்டுக்குள்ள நீங்க எடுத்துட்டு வாங்க. நிச்சயமா மகாலட்சுமி தாயாரும் உங்க வீட்டுல நிரந்தர வாசம் செய்வாங்க. அடுத்ததா நாம வாங்க வேண்டிய பொருள் மங்கள பொருட்களான மஞ்சள் தூள், குங்குமம். நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடிய இந்த மங்கள பொருட்களை நாம வாங்கும் போது குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததா பொண்ணு வைக்கிற இடத்துல பூவையாவது வையின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நாளைய நாள்ல உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வந்து வச்சு உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு நீங்க அலங்காரம் பண்ணுங்க.
அடுத்ததான் நாம வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மங்கள காரியங்கள்ல முதலிடம் வகிக்கக்கூடிய பச்சரிசி. இந்த பச்சரிசியில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. என்னைக்குமே நம்ம வீட்டுல தன தானியங்கள் நிறைஞ்சு இருக்கணும்னா இந்த கல்லுப்பும் பச்சரிசியும் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும். அடுத்ததா நம்ம வாழ்க்கையில இனிப்ப சேர்க்கக்கூடிய பொருட்களான வெல்லம், கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா கல்கண்டு கூட நீங்க வாங்கலாம். நாளைக்கு நமக்கு புதன்கிழமையோட இந்த வருடத்தோட முதல் நாள் வந்திருக்கிறனால பச்சை பயறு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா துளசி இலைகள், அப்படி இல்லைன்னா அருகம்புல். ஏன்னா இந்த புதன்கிழமை பாத்தீங்கன்னா விநாயகரோட வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அந்த வகையில நாளைய நாள்ல உங்களால முடியும்னா விநாயகர் கோவிலுக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பெருமாள் கோவிலுக்கு துளசி இலைகளை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யறதுக்கு பாருங்க. அப்படி முடியாதவங்க பரவாயில்ல, உங்களுக்கு அருகம்புல்லும் துளசி இலைகளும் கிடைக்கும்னா அதை வாங்கிக்கோங்க. உங்க வீட்லயே அருகம்புல்லும் துளசி இலைகளும் இருக்குன்னா அதை வச்சு நாளைக்கு விநாயகரோட திருவுருவ படத்துக்கும் அதே மாதிரி மகாவிஷ்ணுவோட படத்துக்கும் அலங்காரம் செஞ்சு விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. சரி, இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல எந்த ஒரு பொருளை உங்களால வாங்க முடியுமோ அதை நீங்க வாங்குங்க. ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத நேரத்துலதான் நீங்க வாங்கணும். நாளைக்கு காலையில ஒன்பது மணியில இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்கு. அதே மாதிரி மத்தியானம் மூணு மணில இருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துக்கோங்க. முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், முதல் செலவா இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை நீங்க வாங்குங்க. இப்ப நான் சொன்ன இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை நீங்க வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சு விளக்கேத்தி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நார்மலா நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். சரி, அடுத்ததா இந்த வீடியோல நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும், அடுத்ததா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நம்ம வாழ்க்கையில ஒரு புது ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கூட நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யலாம். சரி, அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் என்னன்னு இப்ப நாம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, சாதாரண பிளைன் வாட்டர் பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற பொருளை குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இருந்தாலே போதுமானது. இந்த கல்லுப்பு நம்ம ஆறால இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அடுத்ததா நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடிய மஞ்சள் தூள் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்க சேர்த்துக்கோங்க.
அடுத்ததா குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ரெண்டு சொட்டு எலுமிச்சம் பழத்தையும் நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சம் பழமும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கி நம்ம ஆறாவை ஸ்ட்ராங் ஆக்கும். அந்த வகையில நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ரெண்டு சொட்டு எலுமிச்சை சாறு, இந்த மூணு பொருட்களை சேர்த்து நீங்க குளிங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நீங்க தண்ணீர்ல கலந்து கொடுத்து குளிக்க சொல்லி சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப நான் சொன்ன இந்த மூன்று பொருட்களையும் நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கும் போது நிச்சயமா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியேறும், உங்க ஆரா ஸ்ட்ராங் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்து சுப காரியங்களும் உங்க வீட்டுல நடக்க ஆரம்பிக்கும். நாளைக்கு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்க தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நாளைக்கு நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா நாளைக்கு இந்த தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை காலை கழுவுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி மறக்காம மூன்று முறை உங்க தலையில தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. இது உங்க ஆறாவ ஸ்ட்ராங் ஆக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வளமான வாழ்க்கைக்கு உறுதுணையா இருக்கும். அதனால தவறாம இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நாளைய நாள்ல செஞ்சு பாருங்க. சரி, இப்படி குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் சொல்ல போற சிஜில் சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலை வரையறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது நல்லது. கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா ரெட் கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் பாத்தீங்கன்னா நம்ம வளமான வாழ்க்கைக்கு ஒரு புது ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைக்கு காலையில குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா பூஜை அறைக்கு முன்னாடி விளக்கேத்தி வச்சுட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு செய்யுங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய இந்த சிஜில் சிம்பலை உங்களோட இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல, அதாவது ரிஸ்ட்ல வரைஞ்சுக்கோங்க. இப்படி இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் வரமா கேளுங்க. அது எல்லாத்துக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஒரு புது ஆரம்பமா இருக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்படி பிரார்த்தனை செய்யும் போது உங்க கையில வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சிஜில் சிம்பலை பார்த்துக்கிட்டே நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. இது நீங்க நினைக்கக்கூடிய காரியத்துல புது ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தடைகள் இல்லாத வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த சிஜில் சிம்பல் நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு உங்க கைகளை நீங்களே வாஷ் பண்ணிக்கோங்க. திரும்பியும் இதே மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் உங்க கையில நீங்க வரைஞ்சு வைங்க. இந்த மாதிரி நமக்கு வரையறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனா நாளைக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இந்த ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய நாள்ல உங்களால எத்தனை முறை இந்த சிம்பலை உங்க கையில வரைஞ்சுக்க முடியுமோ அத்தனை முறை தாராளமா வரைஞ்சுக்கோங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி மறக்காம நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் இந்த சிஜில் சிம்பலை உங்க கைகள்ல வரைஞ்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய வரங்களை நீங்க கேளுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.